Hi friends, நம்ம இந்த வீடியோவில் சுவையான முட்டை குழம்பு எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையானது முட்டை உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு அத்தனை எடுத்துக்கோங்க. நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு 4, தக்காளி ஒரு 2லேருந்து 3, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஜீரகம், சோம்பு, அப்புறம் பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நான் முழுசாக எடுத்து வச்சுருக்கேன், அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் கரம் மசாலா, தனியாத்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், உப்பு, தேங்காய். இப்போ இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக வதக்குற அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் பட்டை 2, கிராம்பு 2, கிராம்பு வேணுன்னா ஆட் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு ஆப்ஷனல் தான். சோம்பு, பிரியாணி இலை, அப்புறம் ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் பொரிஞ்சதும் நைஸாக நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம், ஒரு 1லேருந்து 2 வெங்காயம் போதும். ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இப்போ இந்த வதங்க கேப்பில் ஒரு 2லேருந்து 3 கிராம்பு, பட்டை, அப்புறம் வந்து சோம்பு. பட்டை டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஜீரகம் 1 ஸ்பூனு, மிளகு 4, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு, அப்புறம் வெங்காயம், தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் 2லேருந்து 3 ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்க தான் போகிறோம், அதனால் 2லேருந்து ஒரு 3 வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, அதை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதை வதக்கிறதோட 2 தக்காளியே ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்கிறதுக்கும் போட்டுக்கோங்க, நான் இதுக்கும் போட்டுக்கிறேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து அதை அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. ஒட்டுச்சுன்னா எண்ணெய் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கிறேன்.
இப்போ வந்து நம்ம வந்து இந்த மசாலா பார்த்தீங்க அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதோட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ தண்ணி நீங்கள் வந்து தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா முட்டை உடச்சி ஊற்றும் போது நம்ம வந்து அது வந்து இழுக்கும், தண்ணி இழுக்கும் முட்டை. அதனால் தாராளமாக தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா இது இந்த மசாலா ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருக்கும் போதே இப்போ மூடணும் தேவையில்ல. ஒரு முட்டையை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து இப்படி உடச்சி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஊற்றும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்களா? இப்போ வந்து இதை வந்து அப்படியே எடுத்து இந்த குழம்புல அப்படியே கொதிக்கிற இடத்துல அப்படியே ஊற்றுறோம். இதேமாரி எல்லா முட்டையும் நம்ம வந்து ஊற்றலாம். இல்லைன்னா அப்படியே இதோடு அப்படியே சேர்த்து கூட நீங்கள் வந்து குழம்பு குண்டான் மேலேயே அப்படியே வந்து மேலாக அப்படியே ஊற்றலாம் உடச்சி. ஒரு முட்டையை வந்து நம்ம முழுசாகவும் போட்டிருக்கேன். இதில் போட்டிங்கன்னா ஒரு கொதிக்கிறதுலேயே நல்லா வெந்துடும். உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு முழுசாக ஒரு முட்டையை போட்டிருக்கேன். அப்படியே ஒரு சிம்லேயே ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இங்கே இருக்க முட்டை எடுத்து பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் காட்டுறேன். நல்லா வெந்துருச்சு முட்டை. இந்த முட்டையும் நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே நம்ம வந்து வெந்துடும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சுவையான முட்டை குழம்பு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.